உபாதியை ஒன் சோதி தன்னை பிரித்துணர் வந்த உபாதி பிரிவை கரைத்துணர் உண்ணல் கரைதல் உள்நோக்கல் பிரத்யாகார பெருமையது ஆமே என்று பேசுகிறார். அதாவது பிரத்யாகாரத்தினுடைய சிறப்பை இந்த திருமந்திரத்திலே பேசுகிறார். உபாதி அப்படின்னு சொன்னா மாயாகாரியம். உபாதி என்ற சொல்லுக்கு என்னது? மாயாகாரியம். மனத்தை ஒருக்குதலால், ஒருக்கால் அப்படின்னா மனத்தை ஒருக்குதலால் இந்த உபாதியை மாயாகாரிய தொடக்கு, கருவி காரணங்களுடைய தொடக்கையும் ஒன் சோதி தன்னை ஆன்ம அறிவையும் பிரித்துணர் வந்த உபாதி பிரிவை வேறு பிரித்து காணுதலும் அவ்வாறு காணுகின்ற அந்த காட்சியையும் கரைத்து உணர்வுண்ணல், கரைதல், உள்நோக்கல், மெல்ல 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 மறந்து அறிவு வடிவமாக இருக்கக்கூடிய இறைவனை உணர்தலும் அந்த உணர்வினால் அவனிடத்துல அன்பு மிக பெறுதலும் அந்த அன்பினால் அவனிடத்தே அழுந்தி கிடக்க முயலுதலும் ஆகிய இவையெல்லாம் தான் இந்த பிரத்யாகார பெருமையது ஆமே என்று பேசுகிறார். அப்போ மனத்தை ஒருமுகப்படுத்துகின்ற அந்த ஆற்றலின் காரணமாக இந்த மாயாகாரியத்தினுடைய தொடக்கு, கருவி கரணங்களுடைய தொடக்கு, ஆன்ம அறிவு, இந்த ரெண்டையும் வேறுபடுத்தி உணர்கின்ற நிலை, அந்த வேறுபடுத்தி காணுகின்ற அந்த காட்சியையும் அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து அறிவு வடிவமாக இருக்கக்கூடிய இறைவனை உணர்தலும், அப்படி இந்த உணர்வினால் அவனிடத்து அன்பு பெருகுவதும், பெருகிய அந்த அன்பின் காரணமாக அவனிடத்தே அழுந்தி கிடப்பதும், இதையெல்லாம் பிரத்யாகாரத்தினுடைய பெருமையாக சொல்லப்படுகிறது. இன்னமும் சொல்லப்போ இன்னும் கொஞ்சம் நாம சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா இது அதுக்கு இணையானதுன்னு சொல்ல முடியாது. ஆனா அதை நோக்கி செல்லுகின்ற பக்குவம். நம்முடைய சித்தாந்த சாத்திரத்துல மூன்றாயத்தன்மை தோன்றாத நிலைன்னு சொல்லுவோம் இல்லையா? மூன்றாயத்தன்மை தோன்றாத நிலை, அதாவது திரிபுடி ஞானம் சொல்லுவோம். என்ன ஞானம்? திரிபுடி ஞானம். என்ன திரிபுடி ஞானம்? திரிபுடி ஞானம்னா என்ன? நம்ம சித்தாந்தத்துல பல முறை படிச்சிருக்கிறோமே திரிபுடி ஞானம். இந்த வருஷம் கேள்வி கேட்கலையா?
என்ன திருப்படி ஞானம்? அறிபவன், அறிவு, அறியப்படுகின்ற பொருள். அறிபவன், அறிவு, அறியப்படுகின்ற பொருள் இல்லையா? ஞாதிரு, ஞானம், ஞேயம். ஞாதிரு, ஞானம், ஞேயம். ஞாதிருங்கிறது அறிபவன், ஞானம் அறிவு, ஞேயம் அறியப்படுகின்ற பொருள் இல்லையா? அறிபவன் யாரு? ஆன்மா. அறிபவன் யாரு? ஆன்மா. அறியப்படுகின்ற பொருள் எது? இறைவன். அறிபவன் ஆன்மா, அறிகின்ற பொருள் எது? ஆன்மா. அறியப்படுகின்ற பொருள் எது? இறைவன். அறிவதற்கு பயன்படுகின்ற அறிவு தான் எது? ஞானம் இல்லையா? இந்த மூன்றும் தான் திரிபுடி ஞானம்னு பேரு. இந்த மூன்றுக்கும் பேர் தான் என்னது? திரிபுடி ஞானம். இந்த மூன்றுமே தோன்றாத நிலை எது? இறைவனோடு அத்விதமாக இருக்கின்ற நிலை. நான் இறைவனை அறிந்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன் என்ற உணர்வும் இல்லாது இருக்கின்ற நிலை. பேரின்பத்தில் அனுபவிக்கின்ற போது இந்த ஆன்மா எப்படி இருக்கும்? இறைவனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற என்ற உணர்வு கூட இருக்காது இல்லையா? நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற என்ற உணர்வு இருந்தாலே அங்க என்ன வந்துடுச்சு? மலவாசனை வந்துடுச்சுன்னு அர்த்தம். மலவாசனை வந்துடுச்சுன்னு அர்த்தம். அப்பவே அது கீழே இறங்கிடும். அப்ப அது முழுமையான பேரின்பத்தை அனுபவிக்காது. அதைத்தான் மூன்றாயத்தன்மை தோன்றா நிலை. மூன்றாயத்தன்மை தோன்றா நிலை. எங்க நிலை அப்படின்னு சொன்னா பேரின்ப நிலை. பேரின்ப நிலை. அந்த நிலைக்கு இல்லையா நெருங்குவதற்குரிய தன்மையை தருவது எதுன்னு சொன்னா இந்த பிரத்யாகாரத்தினுடைய நிலை. அப்ப பிரத்யாகாரத்தினுடைய பெருமை இருக்கிறதே, அது என்னன்னு சொன்னா இறைவனை நெருங்கி நிற்கக்கூடிய நிலையில் இந்த மனதை என்ன பண்ணணும்? அங்கேயே நிலை நிறுத்துவது என்று சொல்லுகிறார். அதற்கு அடுத்ததாக புறப்பட்ட வாயு புகவிடா வண்ணம் திறப்பட்டு நிச்சயம் சேர்ந்துடன் நின்றால் உரப்பட்டு நின்றது உள்ளமும் அங்கே புறப்பட்டு போகான் பெருந்தகையோனே என்று பேசுகிறார். புறப்பட்ட வாயு புகவிடா வண்ணம். இந்த பிராணாயாமத்தை அறியாத முன்னெல்லாம் நாம என்ன பண்ணிருக்கணும்?
இந்த வாயு உள்ள வரும், வெளியே போயிட்டு இருக்கும். புரியுதா? அதனுடைய அருமையை உணர்ந்த பிறகு நாம் என்ன பண்ணோம்? பிராணனை ஆயாமம் பண்ணிட்டோம், கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறோம். அந்த செய்தியை சொல்றாரு. புறப்பட்ட வாயு புகவிடா வண்ணம் பிராணாயாமத்தை அறியாத முன்னெல்லாம் சிறிதும் நின்று பயன் தராமல் வெளியே போய்விடுகின்ற இந்த பிராணவாயு திறப்பட்டு நிச்சயம் சேர்ந்துடன் நின்றால், இந்த பிராணாயாமத்துல பூரகத்தால் உள்ளே புகுதலும் அது முன்பு போல போய்விடாதவாறு என்ன பண்றோம்? யோகி கும்பகம் செய்வதால், யோகி கும்பகம் செய்வதால் அந்த வாயு என்ன ஆகுதுன்னு சொன்னா உள்ளே உறுதி பெற்று நிற்கிறது, உள்ளே உறுதி பெற்று நிற்கிறது. அப்படி உறுதி பெற்று நிற்றலால் அந்த வாயு உண்மையாக அவனோடு ஒத்து நிற்குமாயின் உரப்பட்டு நின்றது உள்ளமும் அங்கே மனமும் அவனால் அடையப்பட்ட பெருமையை அவன் வழிபட்டு நிற்கும். வாயு அவன் வசப்பட்டு விடுச்சுன்னு சொன்னா மனமும் அவன் வசப்பட்டுடும். இதுதான் சுருக்கமான கருத்து இல்லையா? இது வரைக்கும் வந்து உள்ளே வந்து வெளியே போய்கிட்டு இருந்த வாயு கும்பகத்தாலே உள்ளே வசப்பட்டு நின்று விடுச்சுன்னு சொன்னா புரியுதுங்களா? கும்பகம் பண்றது எவ்வளவு கஷ்டம்னு, கும்பகன்றது எவ்வளவு கஷ்டம்னு புரியுதா? ஏன்னா அதுதான் எத்தனை மாத்திரை நிக்கணும் உள்ள? 64 மாத்திரை நிக்கணும் இல்லையா? 64 மாத்திரை நிக்கணும். அதுக்கு முன்னாடியே நம்மால என்ன பண்ண முடியாது? 64 நொடி, ஒரு நிமிடத்துக்கும் மேலாக, ஒரு ஏறக்குறைய ஒரு நிமிடம் இல்லையா? அப்போ இந்த 64 மாத்திரைகள் உள்ளே இருக்கிறது எவ்வளவு சிரமம்னு சொல்லி அனுபவத்துல பார்க்கும். அப்படி வசப்படுத்திடுச்சுன்னு சொன்னா நம்முடைய திருமூலர் சொல்றாரு இல்லையா, பிரத்யாகாரமும் வசப்பட்டுடும். எது? இல்ல இல்ல, நீங்க சொல்ற பாத்தீங்கன்னா இப்ப நீங்க அதுல சிரமப்படுறதுன்னு சொல்றதுன்னா உள்ள கும்பகத்துல சிரமம்னு அர்த்தம். ஏன்னு சொன்னா உள்ள அது நிக்கலன்னு அர்த்தம், உள்ள நிக்கலன்னு அர்த்தம். அப்படிங்களா? உள்ள அது நின்னுடுச்சுன்னு சொன்னா, வசப்பட்டுச்சுன்னு சொன்னா இதுக்கு உங்களுக்கு சிரமம் இருக்காது, இதுல சிரமம் இருக்காது, வெளியே போகாது, சிரமம் இருக்காது. புரியுதுங்களா? அதைத்தான் இங்க சொல்றாரு. கும்பகம் வசப்பட்டுடுமே ஆனால், கும்பகம் வசப்படுமே ஆனால் எது வசப்பட்டுடும் சொல்றாரு? மனம் வசப்பட்டுடும் சொல்றாரு. புரியுதா? உரப்பட்டு நின்றது அவ்வுள்ளமும் அங்கே புறப்பட்டு போகான் பெருந்தகையோனே என்று பேசுறார். அதனால அந்த யோகியனுடைய உள்ளத்தினின்று சிவபெருமான் புறம் போகான்.
சிவபெருமான் எங்க போக மாட்டான்? வெளியில போக மாட்டான். ஆகவே சிவனை மறைக்கின்ற நிலை உண்டாகாது, சிவனை மறைக்கின்ற நிலை உண்டாகாது என்று சொல்லுகிறார். இப்ப நம்முடைய அருளாளர்கள் எல்லாம் அந்த நிலையில இருந்தவர்கள். அவங்க தனியா எந்த யோகத்தையும் பண்ணல, எந்த யோகத்தையும் பண்ணல. புரியுதா? ஆனா அவங்க செய்ததெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, திருமூலர் கூட இதை எதுக்கு சொல்றாரு? இதெல்லாம் ஒரு வழின்னு சொல்றாரு. இந்த வழி அவ்வளவு எளிதான வழி அல்ல. இந்த வழி அவ்வளவு அதெல்லாம் கடைசியா சொல்ல போறாரு. நமக்கு 5 எழுத்து தான் எளிதான வழி. இந்த வழி 5 எழுத்து தான் எளிதான வழி. ஆனா அந்த 5 எழுத்தையே நாம என்ன பண்றோம்? கஷ்டப்பட்டு சொல்றோம். அதையே நாம கஷ்டப்பட்டு சொல்றோம். எது? மணி மட்டும்தான் உருளுது இல்லையா? உண்மை அது. ஏன்னா அந்த அளவுக்கு நாம என்ன பண்றோம்னு சொன்னா அவ்வளவு குப்பைகளை கொண்டாந்து உள்ள சேர்த்து வச்சிருக்கிறோம். சரி, பிரத்யாகாரத்தினுடைய இன்றியமையாமையை சொல்லியிருக்கார். அதற்கு அடுத்தது மனத்தை கட்டுப்படுத்துகின்ற பிரத்யாகாரம், அதனோடு தொடர்புடைய பிராணாயாமம். இந்த பிராணாயாமத்துல இந்த கும்பகத்தினுடைய அருமை, இந்த ரெண்டுத்தையும் இந்த திருமந்திரத்துல பேசுகின்றார். அதற்கு அடுத்தது குறிப்பினின் உள்ளே குவலயம் தோன்றும், குறிப்பினின் உள்ளே குவலயம் தோன்றும், வெறுப்பிருள் நீங்கி விகிர்தனை நாடும், சிறப்புறு சிந்தையை சிக்கென்று உணரில் அரிப்புறு காட்சி அமரரும் ஆமே என்று பேசுகிறார். அப்போ பிரத்யாகாரத்தை மனப்பயிற்சி அளவிலே செய்வதால் என்ன நிலை ஏற்படும் சொன்னா, கால வரையறை இடவரையறையின்றி எல்லாவற்றையும் ஒருங்கே உணர்ந்து யோக காட்சியை பெறுவதை மட்டும்தான் பயனாக முடியும். எந்த அளவில் செய்தா? மனப்பயிற்சி அளவில் செய்தா. அதனை என்ன செய்யணும்? வெறுப்பு இருள் நீங்கி விகிர்தனை நாடும், அஞ்ஞான இருள் நீங்கி இறைவனை உணருகின்ற கருத்தோடு செய்தால், மனப்பயிற்சி மட்டும் கொள்ளணும்னு சொல்லி உலகமுகமாக செய்தோன்னு சொன்னா நமக்கு ஓரளவுக்கு தான் அது பயனை தரும். ஆனா அஞ்ஞான இருள் நீங்க வேண்டும், வெறுப்பு இருள் நீங்க, வெறுப்புன்னா அஞ்ஞானம், அஞ்ஞான இருள் நீங்க விகிர்தனை நாடும், இறைவனை உணருகின்ற கருத்தோடு அதை செய்தால் சிறப்புறு சிந்தையை சிக்கென்று உணரில்.
தான் இறைவனை உணர்தலே அன்றி, பெருமானை மட்டும் உணர்வதில்லை, அதையும் அன்றி அரிப்புறு காட்சி அமரரும் ஆமே என்று பேசுகிறார். பிறரையும் உணரச் செய்கின்ற கடவுள் தன்மையையும் உடையவனாகலாம் என்று பேசுகிறார். இறைவனை மட்டும் உணர்வது மட்டுமல்லாமல் அவன் எப்படி எல்லாவற்றையும் அறிந்திருக்கின்றானோ அதே போன்ற நாமும் அனைத்தையும் அறிகின்ற ஆற்றல் உடையவர்களாக அந்த இறைத்தன்மையை உடையவனாகலாம் என்று சொல்லுகிறார். அப்ப அரிப்புரு என்பது ஒரு எழுத்து உள்ள குறைஞ்சி இருக்குது, அறிவிப்பு உரு என்று வரணும். ஆனா இது பாட்டு கரெக்டு தான், இதுக்கு இலக்கணத்துல இடைக்குறைன்னு பேரு. நீங்க வந்து அந்த அரிக்கு பக்கத்துல இப்புக்கு முன்னாடி ஒரு ஊ போட்டுக்குங்க, இது வி வி அறிவிப்பு உரு, அறிவிப்புரு அப்படின்னா எல்லாவற்றையும் அறிந்து உணரச் செய்கின்ற காட்சி அமரரும் ஆமி. அப்போ பிரத்யாகாரத்தின் கண்ம வகை ஞான வகைகளுடைய பயன்களை இதை சொல்றார். மேல சொன்னது கண்ம வகை, அடுத்து இரண்டு அடியில சொல்வது ஞான வகை. மேல இருக்கிறத ஒரு கண்மமாக செய்தால், ஒரு கிரியை போன்று நாம ஒரு பயிற்சிக்காக செய்தால் ஓரளவுக்கு உலகத்துல நாம என்ன பண்ணலாம்னு சொன்னா யோக காட்சியை பெற்றது போல ஒரு பாவனையை உணரலாம். ஆனால் பெருமானையே நாடுகின்ற நிலையில இந்த பிரத்யாகாரத்தை செய்தோம்னு சொன்னா என்ன ஞான காட்சி நமக்கு கிடைக்கும். என்ன காட்சி கிடைக்கும்? ஞான காட்சி கிடைக்கும் என்று சொல்லுகிறார். அதற்கு அடுத்தது தாரணை. இப்போ இந்த தாரணை இதுல வந்து நமக்கு